மேஷராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கெட்டவன் கெட்டிலில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் எதிரிகள் தொல்லை ஒழிவதால் நிச்சயமாக எதிர்பாராத மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் ஆட்சி பலத்தை இழக்கக்கூடிய புதன் தனது பார்வையில் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழையக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது பொதுவாகவே வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் அவரது பார்வையில் சந்திரனை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவே பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைவதால் மேசராசிக்காரர்களுக்கு வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே உண்டு. அதே வேளையில் வித்யாகாரகரான புதன் தான் சந்திரனை பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் சந்திரன் அவரை நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. எனவே நண்பரின் வீட்டிற்குள் செல்லும் போது எப்படி உபசரிப்பு பலமாக இருக்குமோ அதே போன்று எதிரிகள் தொல்லை ஒழியக்கூடிய இந்த தருணத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் எதிர்பாராத பல மகிழ்ச்சி நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே மேசராசிக்காரர்களை தேடி வருகிறது. குறிப்பாக 3 மற்றும் 6ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க வித்யாகரகரான புதன். நவ கிரகங்களிலே சந்திரனுக்கு அடுத்தபடியாக விரைவாக அதி விரைவாக பெயர்ச்சியை சந்திக்கக்கூடிய கிரகமாகவும் அதே சமயம் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தகர்த்தறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் எந்தெந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்த்தால் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் பொதுவாகவே 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலுவாக சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இயற்கை சுபகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது சுபத்துவ பாதையில் தைரியாதிபதியும் ரூணரோக சத்துருஸ்தானாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் சுகஸ்தானமாகிய 4இல் அமருவது, அர்த்தாஷ்டக புதனாக சுகஸ்தானத்தில் அமருவது எதிரிகள் தொல்லை ஒழிவதோடு உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் புதன் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் சுபத்துவ பாதையில் வலம் வரப்போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் இந்த வேளையில் உறுதியாகவே உண்டு.
அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே சுகஸ்தானத்திற்குள் வித்யாகாரகரான புதன் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அதை நிறைவாகவும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கும். துணிச்சலுடன் சாமர்த்திய பேச்சாற்றல் இந்த தருணத்தில் அதீதமாக வலுப்படுங்க. எனவேதான் பல பணிகளை நிறைவாக மாற்றிக்கொள்வதோடு ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பண வரவு திருப்திகரமாக அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே கிடைக்கப் போகிறது. எனவே இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சொந்தமாக முயற்சி செய்யக்கூடிய அனைத்து காரியங்களிலும் மிக சிறப்பான வெற்றி வாய்ப்பை நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை மிக வலுவாக 10ஆம் இடமாகிய கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் பதிப்பதால் பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் திருப்திகரமாக மாற்றிக் கொடுப்பதோடு மட்டுமல்லாது பெரிய அளவிலான சிரமங்களை இந்த தருணத்தில் உறுதியாகவே விலக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய மனஸ்தாபங்களை உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் உங்கள் பேச்சாற்றல் வெளிப்படுவதோடு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நிதானமாக செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் குடும்ப உறவுகள் வலுப்படுவதோடு குடும்பத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்குங்க. விவசாயம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி நிறைவாக உண்டு. புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். வித்யாகாரகரான புதன் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் குறிப்பாக மேசராசிக்காரர்கள் எந்த காரியத்திலும் அவசரம் காட்ட வேண்டாம். நிதானத்துடன் செயல்படும் போது வெற்றி நிச்சயம் என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. வீண் வாக்குவாதங்கள் என்று தெரிந்த சூழலில் அவற்றை சாமர்த்தியமாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பமும் உங்களுக்கு கிடைக்கிறது. குறிப்பாக வித்யாகாரகரான புதன் சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் எடுத்த காரியம் அனைத்தையும் சிறப்பாக முடித்து பண வரவை உருவாக்கி கொள்வதற்கான சந்தர்ப்பம் விரைவாகவே இந்த வேளையில் மேசராசிக்காரர்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நன்கு திட்டமிட்டு செயலாற்றுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. துணிச்சலுடன் பல பணிகளை இந்த தருணத்தில் செய்து முடிப்பதால் கவலை இல்லாமல் சிறப்பாகவும் செம்மையாகவும் இந்த வேளையில் செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. சாதுரியமான பேச்சாற்றலின் மூலமாக இந்த தருணத்தில் அலுவலகம் தொடர்பான அனைத்து வகையான பணிகளிலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நன்மையும் நிறைவாக கிடைப்பதோடு அலுவலகம் சார்ந்த பிரச்சனைகள் குடும்பத்தை பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் கையாளுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் எதிர்பாராத நெருக்கடிகள் வந்தாலும் கூட இந்த வேளையில் அவற்றை சிறப்பாக மாற்றிக்கொள்வதோடு எதிரிகள் தொல்லை ஒழிவதால் நிச்சயமாக எதிர்பாராத மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய வேலை வாய்ப்பு, உத்தியோக ரீதியான சிரமங்கள் மறைதல் போன்றவை இந்த தருணத்தில் அற்புதமாக கைகூடும். தொழில்துறையில் மிக பெரிய அளவில் இருந்த கடுமையான போட்டிகளும் நெருக்கடிகளும் இந்த தருணத்தில் விலகக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை சார்ந்த பணிகளில் நல்ல படிப்படியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலை அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி சாதகமாக கைகூடும். அரசியல் சம்பந்தப்பட்ட பணிகளில் உங்களை எதிரியாக பார்த்தவர்கள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் சாதகமான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. உறுதியாகவே உங்களது உழைப்பிற்கேற்ற அங்கீகாரம் கிடைப்பதோடு மனதிற்கு நிறைந்த பல காரியங்களை கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. குறிப்பாக மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் சிறப்பாக செயல்படுவதற்கான சந்தர்ப்பமும், எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் அவற்றை நன்கு உணர்ந்து செயல்படுவதால் மிக சிறப்பான வளர்ச்சியும் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கிறது. உங்களுடைய திறமை வெளிக்கொணர்வது மட்டுமல்லாது உங்களுடைய செயல்பாடுகளுக்கு மிக பெரிய அளவிலான வெற்றி நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாகவும் இந்த வேலை அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் இந்த தருணத்துல பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகள், தடைதாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை மேசராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் எதிர்பாராத பல நல்ல மகிழ்ச்சிக்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.